siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம்.
இங்கே வித்யா அவங்க வீட்டில் முத்துவோட ஃபோன் எடுத்து அதில் என்ன தான் இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்ற மாதிரி முத்து ஃபோனில் இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப பதட்டமாக மீனா அங்கே வித்யாவோட வீட்டுக்கு வந்து கதவெல்லாம் தட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் யாராக இருக்கும் தெரியலையே அப்படின்னு வித்யா போய் கதவை திறந்து பார்க்க மீனா நிற்கிறத பார்த்த உடனே இங்கே ரோஹிணி ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. மீனா எதுக்கு வித்யாவோட வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே வித்யாவும் வாங்க மீனா உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு மீனாவை வந்து உள்ளே கூப்பிட்டு தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. என்ன மீனா ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க, என்னாச்சுன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை வித்யா, நான் இன்னைக்கு பூ கொடுக்கறதுக்காக கிளம்பி போயிருந்தேன். எப்பயுமே கொடுக்குற இடத்துக்கு தான் போயிருந்தேன். ஆனால் ஒரு ஆள் அங்கே நின்று என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அவன் யாருன்னு கூட தெரியல. அப்புறம் நான் போகிற இடத்துக்குலாம் பின்னாடியே வர ஆரம்பிச்சிட்டான். எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. பக்கத்தில் தானே உங்கள் வீடு இருக்குன்னுட்டு நான் பயந்துக்கிட்டே இங்கே வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் போயிட்டானா நானும் என் வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுவேன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே வித்யாவும் தான் கையில் முத்துவோட ஃபோன் இருக்குன்றதையே தெரியாமல் மீனா பக்கத்தில் முத்துவோட ஃபோனை வச்சுட்டு தண்ணியெல்லாம் எடுக்கிறதுக்காக போயிடுறாங்க. ஆனால் ரோஹிணி ரொம்பவே பயத்தில் இருக்காங்க. என்ன இந்த வித்யா, அவை முத்துவோட ஃபோனை எடுத்து பார்க்கும்போதே நினச்சேன் ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னுட்டு. இந்த வித்யாவுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. மீனா மட்டும் முத்துவோட ஃபோனை பார்த்துட்டா அவ்வளவுதான் அப்படின்னு பயந்துக்கிட்டே மீனா பக்கத்துலேயே இருந்த ஃபோனை ரோஹிணி மீனாக்கு தெரியாமல் எடுத்து மறைச்சி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அங்கே அந்த ஆளும் இல்லை யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி வித்யா பார்த்துட்டு வந்து மீனா கிட்ட சொன்ன உடனே மீனா ரொம்ப நன்றிங்க, நீங்கள் மட்டும் எனக்கு உதவி செய்யலைன்னா உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க போயிட்டு நான் இங்கே வந்துட்டேன், இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே மீனாவும் மறுபடியும் அவங்க வேலைக்காக கிளம்பிடுறாங்க. ரோஹிணி உடனே வித்யாவை நல்லா திட்டுறாங்க. முதல்ல இந்த ஃபோன் உன்கிட்ட இருக்கக்கூடாது, அப்படி இருக்க போய் தானே இந்த மீனா முன்னாடியே முத்துவோட ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு என்ன வேலையெல்லாம் நீ செஞ்சுட்ட, உன்னால் மீனா கிட்ட நான் வசமாக மாட்டிப்பேனோன்னு பயந்தே போயிட்டேன். முதல்ல இந்த ஃபோனை எங்கேயாவது கொண்டு போயிட்டு போட்டுரு, இந்த வந்து மீனா முத்து கண்ணில் படவும் கூடாது, உன்கிட்டயும் இருக்கக்கூடாது. நீ என்னவோ இதை மறைச்சி வைப்பேன்னு நினச்சி உன்னை நம்பி இதை கொடுத்தது தான் பெரிய தப்பு. இன்னைக்கு மட்டும் நான் மீனா கிட்ட மாட்டியிருந்தேன், நீயும் நானும் ஒன்று சேர்ந்து தான் முத்துவோட ஃபோனை எடுத்திருக்கோம் அப்படின்னு மீனாவும் கண்டுபிடிச்சிருப்பாங்க, வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கும் அப்படின்னு திட்டிடுறாங்க இங்கே ரோஹிணியும். உடனே இங்கே வித்யாவும் அதுதான் சரி, இந்த ஃபோன் இருக்கிற வரைக்கும் எனக்கும் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை எங்கேயாவது போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு வித்யாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. வித்யா போகும்போதே அவங்க செருப்பு வந்துடுது. அதனால பக்கத்தில் இருந்த முத்து மீனாவுக்கு தெரிஞ்ச அந்த தாத்தா பாட்டிக்கிட்டேயே போயிட்டு செருப்பெல்லாம் தச்சுட்டு அங்கேருந்து கிளம்பும்போது முத்துவோட ஃபோனை கீழே போட்டுட்டு கிளம்பிடுறாங்க. அங்கே இருந்த அந்த பாட்டியும் முத்து மீனாவுக்கு தெரிஞ்ச அந்த பாட்டியும் ஃபோன் எடுத்து வச்சுக்கிறாங்க. இங்கே உடனே தாத்தா சொல்கிறாங்க, அந்த பொண்ணு ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பிருச்சு, ஃபோனை இங்கே விட்டுட்டு போனது கூட தெரியல, மறுபடியும் வந்து கேட்டால் தரணும்ல, ஓரமாக எடுத்து வைமா அந்த ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க வேலையை பார்க்குறாங்க.
முத்துவும் மீனாவும் பாட்டி தாத்தாவை பார்க்க போக அங்கே ஓரமாக ஃபோன் இருக்கிறத பார்த்துட்டு முத்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாரு. உடனே பாட்டியும் அந்த ஃபோன் எடுத்து முத்துவோட கையில் கொடுத்துட்டு இது அந்த பொண்ணோட ஃபோனுப்பா அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. முத்து அந்த ஃபோனை பார்த்ததுக்கப்புறமா தான் தெரியுது அது அவருடைய ஃபோனுன்னுட்டு. உடனே பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, பாட்டி இது என்னுடைய ஃபோன் பாட்டி, நீங்கள் வேணும்னா பாருங்களேன், இதில் என் ஃபோட்டோவும் மீனா ஃபோட்டோவும் இருக்குது பாருங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்படியாப்பா முத்து, அப்போ உன் தொலைஞ்சு போன ஃபோன் தானா இதுன்னு கேட்க, ஆமாம் பாட்டி, எங்கெங்கேயோ தேடினேன், வீட்டில் எல்லா இடத்துலையும் பார்த்தேன், தெரிஞ்ச இடத்துலலாம் போய் பார்த்தேன், ஆனால் என் ஃபோன் கிடைக்கல, இப்போ உங்கள் மூலமாக கிடச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க ஏதோ ஒரு பொண்ணு தானேங்க இந்த ஃபோனை விட்டுட்டு போனதாக சொல்கிறாங்க, அது யாராங்க இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதான் ஃபோன் கிடச்சிருச்சுல மீனா, ஏதோ நமக்கு தேவை, நமக்கு பக்கத்தில் இருக்க யாரோ தான் எடுத்திருக்காங்க, நம்ம வீட்டில் கூட உள்ளவங்க எடுத்துருக்கலாம், என்ன ஏதுன்னு கண்டுபிடிப்போம், எனக்கு என்னவோ அந்த பார்லம்மா மேலே தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன முத்து நடந்த எல்லாத்தையுமே அண்ணாமலை கிட்ட சொல்லும்போது ரோஹிணி இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த ஃபோன் எப்படி முத்துக்கிட்ட மாட்டுச்சுன்னு தெரியலையே, அது மட்டும் இல்லாமல் முத்துக்கிட்ட இந்த ஃபோன் கிடைக்கவே கூடாதுன்னு இருந்தேன், ஆனாலும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் என்னை எப்படி கண்டுபிடிக்க முடியும், நான் தான் இந்த ஃபோனை எடுத்தேன்னுட்டு முத்துவால் கண்டிப்பாக எந்த உண்மையவும் கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ரோகிணி. இன்னொரு பக்கம் முத்து தன்னுடைய கண்டுபிடிச்ச அந்த பழைய ஃபோனை எடுத்துக்கிட்டு ஷெட்டுக்கு போகிறாரு. ஷெட்டுக்கு போன உடனே அவரோட ஃப்ரெண்டு செல்வத்துக்கிட்ட வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. செல்வம், என் ஃபோன் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா என்ன நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டு போலீஸ் சீக்கிரமாகவே ஃபோனை தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்களா என்ன அப்படின்னு கேட்க, இல்லை செல்வம், நான் வந்து எப்பயும் பார்க்க போகிற பாட்டி தாத்தாவை பார்க்க போயிருந்தேன், சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட பேசிட்டு வரலாமே நினச்சேன், ஆனால் அந்த பாட்டிக்கிட்ட தான் இந்த ஃபோன் இருந்தது, ஏதோ ஒரு பொண்ணு தான் வந்து அந்த ஃபோனை விட்டுட்டு போனதாக சொல்கிறாங்க, யார் என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல, ஃபோனில் எல்லாம் அப்படியே தான் இருக்குது, அப்போ வேணும்னே என்னை சுற்றி இருக்க யாரோ தானே திட்டம் போட்டு இப்படி செஞ்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி செல்வத்துக்கிட்ட சொல்ல, அது உடனே செல்வமோ, ஏன்பா எனக்கு என்னவோ உங்கள் வீட்டில் ரவி ஸ்ருதியாக இருக்கட்டும், மீனா தங்கச்சியாக இருக்கட்டும், மற்ற யாருமே உனக்கு எல்லாருமே நல்லது நடக்கணும்னு நினைப்பாங்க, அந்த வீட்டில் நீயும் மீனாவும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது ஒரே ஆள் அந்த மனோஜோட ஒய்ஃப் தான்ப்பா, அந்த பார்லம்மா தான். அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் முத்து இந்த ஃபோனை எடுத்துருக்கக்கூடாது, வேணும்னே இந்த ஃபோனில் அந்த சத்யாவோட வீடியோ இருக்குன்னு தெரிஞ்சிருந்தே அவங்க எதுக்காக இந்த ஃபோனை எடுத்துருக்கக்கூடாது, அவங்க மூலமாக அந்த வீடியோ வெளியில் வந்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு இங்கே செல்வம் சொல்கிறாரு. அதுக்குடனே முத்துவும் ஆதாரம் இல்லாமல் அந்த பார்லம்மா தான் இது எல்லாத்தையும் செஞ்சாங்கன்னு நாமளே ஒரு முடிவு எடுக்கக்கூடாதுல்ல செல்வம், அதனால தான் நான் ரொம்ப அமைதியாக இருக்கேன், எனக்கும் அந்த பார்லம்மா மேலே தான் சந்தேகம் இருக்குது, எங்கள் அம்மா மட்டும்தான் அந்த பார்லம்மாவை ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க, ஏன்னா அவங்க பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்க அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கார், அந்த ரோஹிணி மூலமாக நிறைய பணம் வருது, அதனால தான் எங்கள் அம்மாவும் அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, நான் போய் அந்த பார்லம்மா தான் என் ஃபோனை எடுத்தாங்க அப்படின்ற உண்மையை சொன்னால் கூட எங்கள் அம்மா நம்பவே மாட்டாங்க, ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து பார்லலமாவை பற்றி வீட்டில் சொல்ல முடியும்? அதான் எப்படி கண்டுபிடிக்கிறது, உண்மையை எப்படி நிரூபிக்கிறது, தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது அப்படின்னு செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு முத்து. அந்த சமயம் செல்வம் முத்துவோட ஃபோனை வாங்கி பார்க்குறாரு. முத்து உடனே, ஏன் செல்வம் இது என் பழைய ஃபோனு, இந்த ஃபோனை காணும்னு உடனே இங்கே மீனா எனக்காக புது ஃபோனையே வாங்கி கொடுத்துட்டா, இனி இந்த ஃபோனை வச்சு நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு செல்வமும், இல்லைப்பா யாராவது இந்த ஃபோனை எடுத்திருந்தா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆதாரம் அவங்க மூலமாக இந்த ஃபோனில் இல்லாமையா போயிருக்கோம், அதான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல உடனே முத்துவும், ஆமாம் செல்வம் கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த ஃபோனை எடுத்திருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு அந்த வீடியோவுக்காக தான் எடுத்திருப்பாங்க, மீனாவோட தம்பியும் அவங்க குடும்பமும் அவமானப்பட்டு நிற்கிறதுக்காக அந்த வீடியோவை எப்படியாவது எல்லாருக்கும் தெரிய வைக்கணுன்றதுக்காக தான் ஃபோன் எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ வெளியில் வந்துருச்சு, இப்போ இந்த செல்லை வச்சு அவங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லைன்னு உடனே இந்த ஃபோன் என்கிட்ட வந்துருச்சு, அதுதான் எனக்கு தெரியுது, கொஞ்சம் கூட அந்த ஃபோனில் அப்படி என்னதான் ஆதாரம் ஏதாவது நம்மளுக்கு வசமாக மாட்டுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி முத்து தன்னுடைய பழைய ஃபோனில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏற்கனவே முத்துவும் மீனாவும் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே அதில் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டே வரும்போது இங்கே ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யாவும் ரோஹிணிக்கு தெரியாமையே ரோஹிணியும் வித்யாவும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் முத்துவோட ஃபோனில் எடுத்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்துக்கிட்டு வரும்போது அதையும் கவனிக்கிறாரு முத்து. முத்து உடனே, என்னோட ஃபோனில் எப்படி இந்த பார்லலம்மாவோட ஃபோட்டோவும் வித்யாவோட ஃபோட்டோவும் வந்தது, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோவை நான் என் ஃபோனில் வந்து சேவ் பண்ணவும் இல்லை எடுக்கவும் இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி இது வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ரோஹிணிக்கு தெரியாமையே வித்யா அவங்க அவங்க வீட்டுக்கு போகும்போதோ அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதுன்னு முத்துவோட ஃபோனை வச்சு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காங்க. அது எல்லாமே முத்துவோட ஃபோனில் இருக்குது. அப்போ முத்துக்கு இங்கே செல்வம் சொன்னது சரிதான் போல், இந்த ரோஹிணி இல்லைனா இந்த வித்யா இவங்க ரெண்டு பேரில் யாரோ தான் வேணும்னே என் ஃபோனை எடுத்திருக்காங்க, இல்லைனா அவங்க ஃபோட்டோஸ் எப்படி வந்து என் ஃபோனில் வரும் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு முத்து. அது மட்டும் இல்லாமல் உடனே செல்வத்துக்கிட்ட ஃபோனை காமிக்கிறாரு, அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே காமிக்கிறாரு. செல்வம் நீ சொன்னது தான் சரி, இங்கே பாரு, அந்த பார்லலம்மா ஃபோட்டோவும் அந்த பார்லலம்மாவோட ஃப்ரெண்டு வித்யாவோட ஃபோட்டோவும் என்னோடய ஃபோனில் வந்து இருக்குப்பா, நான் இதை எடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட என் ஃபோன் இருக்க போய் தானே அவங்களுக்கே தெரியாமல் இப்படியெல்லாம் எடுத்து வந்து சேவ் வேற பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்க இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு செல்வமே ரொம்ப பேரதிர்ச்சி அடைகிறாரு. முத்து அவங்க ஃபோனை எடுத்து மறைச்சி வச்சதெல்லாம் சரிதான், ஆனால் இந்த ஆதாரத்தை மறைச்சி வைக்க மறந்துட்டாங்க போல, பாத்தியா ஃபோன் உன்கிட்ட வந்த உடனே யார் இந்த ஃபோனை எடுத்தாங்கன்னு இந்த ஃபோட்டோ மூலமாகவே நம்மளுக்கு தெரிய வந்துருச்சு. அதான் சொன்னேனேப்பா அந்த பார்லலம்மாவோட வேலையாக தான் இருக்கும்னுட்டு, அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் திட்டம் போட்டு இப்படி உன் ஃபோனை எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, இதை அப்படியே சும்மா விடக்கூடாது, கண்டிப்பாக இதை போயிட்டு ரோஹிணி கிட்ட கேட்டால் உண்மை வெளியில் வராது, அவங்க ஃப்ரெண்டு வித்யா கிட்ட போய் கேட்கணும். வித்யா என்னதான் ரோஹிணியோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் கண்டிப்பாக உண்மை தெரிஞ்சாகணும்னு அவங்க கிட்ட கேட்குற மாதிரி கேட்டால் உண்மை கண்டிப்பாக வெளியில் வரும். அப்படி இல்லைன்னா இந்த ஆதாரத்தை வச்சு எப்படியாவது பார்லலமாக தான் ஃபோனை எடுத்தாங்களா இல்லையான்ற உண்மையை நான் சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிருவேன் செல்வம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே வந்து முத்து வந்து இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மீனா உடனே முத்துக்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஏங்க, ஏற்கனவே நான் வந்து பூவெல்லாம் கொடுக்க போகும்போது ஒரு ஆள் பின்னாடியே வந்தாங்க. அவன் யாருன்னு கூட தெரியல. நான் பயந்துக்கிட்டே இங்கே ரோஹிணியோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, வித்யாவோட வீட்டுக்கு போயிட்டேன். அவங்க தாங்க எனக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து, நான் ரொம்ப பயத்தில் இருந்தேன். உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கணுமான்லாம் கேட்டு ரொம்ப ஆறுதலாக இருந்தாங்க. அப்புறம் அந்த ஆள் போனதுக்கப்புறமா மறுபடியும் நான் என்னுடைய வேலைக்கு வந்துட்டேங்க அப்படின்னு சொல்ல, என்ன மீனா இவ்வளோ நடந்திருக்கு, நீ எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா நான் உடனே வந்திருப்பேன்ல, இப்படி பயந்து பயந்து தான் நீ உன் வேலை பார்க்க போகணுமா என்ன, அது யார் மீனான்னு கேட்க, எனக்கு யாருன்னே தெரியலங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
உடனே
முத்துவும், நீ எதுக்கும் கவலைப்படாத மீனா, நான் எப்பயுமே உன் கூட இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இனி நீ ஒன்றும் தனியாக போக வேண்டாம். எங்கெல்லாம் பூ கொடுக்கணும்னு சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயே கொடுத்துட்டு வருவோம். இப்போ ஒன்றும் பெருசாக எனக்கு சவாரி எதுவும் வரதில்லை, உனக்காவது உதவி செஞ்சால் நல்லது தானே, நீ தனியாக போகாத மீனா, நானும் உன் கூடயே வரேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து சொல்கிறாங்க, மீனா என் ஃபோன் கிடச்சதில்ல, அந்த ஃபோனில் ஒரு பெரிய ஆதாரமும் எனக்கு கிடச்சிருக்கு மீனா. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனை எடுத்தது யாருன்றதையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும், அப்படியாங்க, உண்மையாக சொல்கிறீங்க, இந்த ஃபோனை எடுத்தது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா, யாருங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபோனை எடுத்தது நம்ம வீட்டில் இருக்க அந்த பார்லர் அம்மாவும் அவங்க ஃப்ரெண்டு வித்யாவும் தான் அப்படின்னு சொல்லும்போது தான் இங்கே மீனாவுக்கு ஞாபகமே வருது. ஆமாம், நம்மக்கிட்ட அந்த வித்யா பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க கையில் ஒரு ஃபோன் இருந்தது. அந்த ஃபோனை பார்க்க என் வீட்டுக்காரரோட ஃபோன் மாதிரியே இருந்தது. நான் தான் பதட்டத்துலையும் பயத்துலையும் இருக்க போயிட்டு அதை ஒழுங்காக கவனிக்காமல் இருந்துட்டேன் அப்படின்னு மீனா கொஞ்சம் அப்படியே யோசிக்கிறாங்க. உடனே மீனாவுக்கும் இந்த ஞாபகம் வந்த உடனே, எங்க நீங்கள் உண்மையை தாங்க சொல்கிறீங்க, எனக்கே மறந்து போச்சு பாருங்க. நான் பயத்தில் என்ன செய்யன்னு தெரியாமல் அந்த ஆள் பின்னாடியே வந்த உடனே வித்யாவோட வீட்டுக்கு போனேன்ல, அப்போ அவங்க கிட்ட உங்கள் ஃபோன் இருந்ததுங்க, உங்கள் ஃபோனை நான் பார்த்தேன், ஆனால் பயத்தில் இருக்க போய் அந்த ஃபோனை நான் ஒழுங்காக கவனிக்கவும் இல்லை, இது உங்களோட ஃபோனு தானே அப்படின்னு வித்யா கிட்டேயும் கேட்கலங்க. அவங்க எனக்கு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க, நானும் மறந்து போய் அப்படியே மறுபடியும் வேலைக்காக கிளம்பிட்டேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, வித்யா அவங்க கையில் உங்கள் ஃபோன் தாங்க வச்சுருந்தாங்க அப்படின்ற மாதிரி இங்கே மீனாவும் சொல்லிடுறாங்க. மீனா சொன்னதை கேட்டு முத்து ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. அப்படியா மீனா, அப்போ இந்த வித்யாவை முதல்ல என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிக்கணும். ஆனால் வித்யா இப்படி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேளை அந்த பார்லர் அம்மா சொல்லி கூட இந்த வித்யா செஞ்சுருக்கலாம். ஆனால் வித்யா கிட்ட போய் விசாரிச்சா மட்டும்தான் உண்மை என்னன்னு தெரிய வரும். அப்படி இந்த வித்யா தான் என் ஃபோனை எடுத்தாங்கன்னு தெரிஞ்சிருந்தா அப்போ அந்த வீடியோ வரதுக்கு வெளியில் வர்றதுக்கு காரணமாக இருந்ததும் இந்த வித்யாவாக தான் இருக்கும். உன் தம்பியை வசமாக மாட்டி விடணுன்றதுக்காக தான் இந்த வித்யா வேணும்னே இப்படி செஞ்சுருப்பாங்களா இருக்கும். நாம் போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும், எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குங்க, முடிச்சுட்டு நான் உங்கள் ஷெட்டுக்கு வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வித்யா கிட்ட பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு முத்துவை பார்க்கறதுக்காக கார் ஷெட்டுக்கு போயிடுறாங்க. இதுக்கிடையில ரோஹிணி வித்யா மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. நாம சொன்ன மாதிரி செய்யாமல் ஃபோனை வேற இந்த வித்யா எங்கேயோ விட்டுட்டேன்னு சொல்கிறாளே, ஆனால் அந்த ஃபோன் வந்து முத்துக்கிட்ட கிடைக்காம இருந்தால் மட்டும் போதும், வேற யார் எடுத்துகிட்டு போய் அதை எது வேணால் என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க ரோஹிணி. இங்கே வித்யா வீட்டில் அவங்க ஆஃபீஸ் வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் மீனாவும் முத்துவும் ஒன்று சேர்ந்து வித்யாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. வித்யா மீனாவை பார்த்த உடனே, வாங்க மீனா வாங்க, இப்போ தானே வந்துட்டு போனீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ நல்லா இருக்கீங்கல்ல, ஏற்கனவே எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே முத்துவும் ரொம்ப நன்றி வித்யா, உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க போயிட்டு மீனா வந்து இங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துட்டாங்க. நான் இனிமேல் மீனாவை தனியாக விட போகிறதே இல்லை, அவங்க எங்கே போனாலும் அவங்க பூ வியாபாரத்துக்கு போனாலும் நான் தான் கூட போக போகிறேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம், என்ன தேடி ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, எதுவும் விஷயம் இல்லாமல் வரமாட்டீங்களே, என்ன காரணமாக என்ன தேடி வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க வித்யா. உடனே முத்து சிரிச்சுக்கிட்டே, இல்லை வித்யா, ரொம்ப நாளாக என் ஃபோனை காணோன்னு தேடிட்டு இருந்தேன். என் ஃபோனை யாரோ எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்து அந்த ஃபோனை கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கூட கொடுத்தேன். ஆனால் அவங்களால கூட தேடி கண்டுபிடிக்க முடியல. ஆனால் என் ஃபோன் இப்போ கிடச்சிருச்சு வித்யா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட வித்யா திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னது, முத்துவோட ஃபோன் கிடச்சிருச்சா? அப்போ நான் எங்கே போட்டனோ அந்த ஃபோனை முத்து எடுத்திருப்பாரோ அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு, இந்த ஃபோன் எப்படி முத்துக்கிட்ட போச்சுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்குடனே வித்யாவும், இதை சொல்கிறதுக்கு தான் வீடு தேடி வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனா, வேற என்ன செய்ய, உங்ககிட்ட இருந்த ஃபோன் எங்ககிட்ட வந்த உடனே நாங்கள் அதை சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தோம், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அப்போ இவ்வளோ நாள் முத்துவோட ஃபோன் என்கிட்ட தான் இருந்ததுன்னு மீனாவும் முத்துவும் கண்டுபிடிச்சிட்டாங்க. உண்மையை கண்டுபிடிச்சிட்டு தான் என்னை பார்க்க வந்திருக்காங்க போல அப்படின்னு பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. வித்யா இப்படி பார்க்குறத பார்த்த உடனே முத்துவுக்கு தெரிஞ்சிருது, என் ஃபோனை எடுத்துட்டு எங்கள் குடும்பத்தையே ஏமாத்துற மாதிரி ஏமாத்திருக்காங்க இந்த வித்யா அப்படின்னு சொல்லிட்டு முத்து நேரடியாக வித்யா கிட்ட கேட்குறாங்க. ஏன் வித்யா இப்படி செஞ்சீங்க? என் ஃபோனை எதுக்காக எனக்கு தெரியாமல் எடுத்தீங்க? அன்னைக்கு மனோஜ் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தான், அப்போ தான் நீங்கள் என் ஃபோனை எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எதுக்காக ஃபோன் எடுத்தீங்க? என்ன காரணம்னு தெரிஞ்சாகணும். உங்ககிட்ட நீங்கள் எடுத்த ஃபோன் மறுபடியும் என் கைக்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக கேட்குறாரு. வித்யாவுக்கு என்ன சொல்லி சமாளிக்கனே தெரியல. இல்லை முத்து, நான் எடுக்கல முத்து, நான் எதுக்கு எடுக்கணும், உங்கள் ஃபோனை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன் முத்து அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே முத்துவும், அதை தான் வித்யா நானும் கேட்குறேன், என் ஃபோனை வச்சு என்ன செஞ்சீங்க, எதுக்காக என் ஃபோனை எடுத்தீங்க? ஒருவேளை இந்த சத்யாவோட வீடியோ வெளியில் வரணுன்றதுக்காக தான் என் ஃபோனை எடுத்தீங்களோ? அந்த உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும் வித்யா. ஏன்னா இத்தனை நாள் என் ஃபோனை நீங்கள் தான் வச்சுருந்துருக்கீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. மீனா உங்கள் வீட்டுக்கு வந்தப்போ கூட உங்கள் கையில் என் ஃபோன் இருந்திருக்கு, அதை மீனா பார்த்துருக்கா. ஆனால் ஏதோ பதட்டத்துலையும் பயத்துலையும் இருக்க போய் தான் அந்த ஃபோனை வந்து சரியாக அவள் கவனிக்காமல் இருந்திருக்கா. அவளுக்கு எல்லா ஞாபகமும் இருக்குது, உங்ககிட்ட தான் என் ஃபோன் இருந்தது, உண்மையை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனாவும், ஆமாங்க, நீங்களும் ரோஹிணியும் உங்கள் வீட்டில் இருந்தப்ப நானும் உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன். அந்த சமயம் நான் பதட்டத்தில் இருக்க போய் கவனிக்காமல் இருந்துட்டேன். ஒன்று முத்து, என் வீட்டுக்காரர் முத்துவோட ஃபோனை நீங்கள் எடுத்துருக்கணும், இல்லைனா அந்த ரோஹிணி எடுத்துருக்கணும். உண்மையை நீங்கள் சொல்கிறீங்களா, இல்லை உங்கள் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா அப்படின்னு மீனா ரொம்பவே கோவமாக பேச, வேறு வழி இல்லாமல் ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா பேசாமல் முத்து மீனா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட வேண்டியதான். இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் ஒழுங்காக வேலையும் செய்ய முடியாது, அவமானப்பட்டு தான் நிற்கணும், இது எதுக்கு தேவையில்லாத வேலை, உண்மையை சொல்லிட்டு அமைதியாக இருக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு இங்கே வித்யாவும் கண் கலங்கிக்கிட்டே, மீனா நீங்கள் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வேண்டாம், நானே உண்மையை சொல்லிடுறேன். நீங்கள் நினச்சது நீங்கள் கண்டுபிடிச்ச உண்மை எல்லாமே சரிதான். இத்தனை நாள் முத்துவோட ஃபோன் என்கிட்ட தான் இருந்தது.
ஆனால் ஃபோனை நான் எடுக்கல மீனா, உண்மையாக தான் சொல்கிறேன். ஃபோனை எடுத்தது உங்கள் வீட்டில் இருக்கிற ரோஹிணி, என் ஃப்ரெண்டு தான் மீனா அப்படின்ற உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனாவும் அதெல்லாம் சரிதான் வித்யா, அவங்க எதுக்காக என் வீட்டுக்காரர் முத்துவோட ஃபோனை எடுக்கணும், அப்படி என்னதான் பெரிய திட்டம் போட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்கன்னு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னேனே அந்த பார்லர்லம்மா என் ஃபோனில் இருந்த அந்த வீடியோவை வெளியே எல்லாருக்கும் தெரிய வைக்கணுன்றதுக்காக தான் சத்யாவையும் உன் குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் என் ஃபோனை எடுத்திருக்காங்க. அப்படி இல்லைன்னா இத்தனை நாள் என் ஃபோனை கண்டுக்காமல் இருந்த அந்த பார்லர்லம்மா எதுக்காக சரியான நேரம் பார்த்து அந்த ஃபோனை எடுக்கணும்? என் ஃபோன் காணாமல் போன உடனே சத்யாவோட வீடியோ எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. அப்போ வேணும்னே இந்த ரோஹிணி நல்லா திட்டம் போட்டு தான் செஞ்சுருக்காங்க, இதுக்காக தானே ஃபோன் எடுத்தாங்க வித்யா அப்படின்னு முத்து கேட்கும்போது எதுவுமே பதில் பேசாமல் தலை குனிஞ்சு இருக்கிறாங்க வித்யா. உடனே முத்து, பாத்தியா மீனா, இந்த வித்யாவால் பதில் பேச முடியல, அப்போ நாம் சொன்னது தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அந்த பார்லர் அம்மாவை நான் சும்மா விட போகிறதில்ல, அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து உண்மை என்னன்னு தெரியாமல் நான் சும்மா விட போகிறதே இல்லைன்னு சொல்ல, உடனே வித்யாவும் நீங்கள் ரோஹிணி மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, அவங்க ஃபோனை எடுத்திருந்தாலும் இத்தனை நாள் நீங்கள் தானே என் வீட்டுக்காரரோட ஃபோனை வச்சுருந்துருக்கீங்க, அப்போ சொல்லப்போனால் உங்களையும் தான் நாங்கள் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்ல, மீனா நீங்கள் எங்கே வேணும்னாலும் இந்த உண்மையை சொல்ல சொன்னால் நான் சொல்ல தயாராக இருக்கேன், அதுக்காக என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துறாதீங்க, நான் வேலை பார்த்து தான் என் குடும்பத்தையே கவனிச்சிட்ருக்கேன், நீங்கள் இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறமா எனக்கு வேலையே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே வித்யாவை கூட்டிகிட்டு முத்துவும் மீனாவும் போலீஸை பார்க்கறதுக்காக போகிறாங்க. போலீஸ்கிட்ட வித்யா நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. என் ஃப்ரெண்டு மூலமாக தான் இந்த ஃபோன் இத்தனை நாள் என்கிட்ட இருந்துச்சு, முத்துவோட ஃபோனை யாருக்கும் தெரியாமல் எடுத்தது ரோஹிணி தான், ஆனால் சத்யாவோட வீடியோ எப்படி வெளியில் வந்தது அப்படின்னு எனக்கும் தெரியாது, இதை நீங்கள் ரோஹிணி கிட்டேயே கேட்டுக்கோங்க அப்படின்னு ரோஹிணியை பற்றி இங்கே முத்து மீனா முன்னாடி போலீஸ்கிட்ட பயந்துக்கிட்டே எல்லா உண்மையும் வித்யா சொல்லிடுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, சார் நீங்களே வாங்க சார், அந்த பார்லர் அம்மாவை நீங்கள் சும்மா விடக்கூடாது, நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேனே சார் என் ஃபோன் காணோன்னுட்டு, இப்போ இந்த ஃபோன் கிடச்சிருக்கு, அதை எடுத்தது யாருன்ற உண்மையவும் நான் கண்டுபிடிச்சி சொல்லிட்டேன், அந்த பார்லர் அம்மாவை நாங்கள் சும்மா விடக்கூடாது சார், அவங்கள நல்லா வெளுத்து வாங்கணும், அவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு சார், அதனால் எங்கள் அம்மா அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, ஆனால் என்னையும் மீனாவையும் அந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்னுட்டு நாங்கள் சின்னதாக ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா கூட பெருசாக்கி பெரிய பிரச்சனை செஞ்சு அவங்க அந்த பேச்சு பேசுகிறாங்க சார், அந்த ரோஹிணியை பற்றி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வரணும் சார் அப்படின்ற மாதிரி இங்கே முத்து சொல்கிறாரு. சரிப்பா முத்து, எங்கள் வேலையை நீ செஞ்சுருக்க, அந்த ஃபோனை நாங்கள் தான் கண்டுபிடிக்கணும், ஆனால் நீயே கண்டுபிடிச்சிருக்க, அதனால் உனக்கு உதவி செய்கிறதுக்கு நான் உன் வீட்டுக்கு வந்து ரோஹிணியை பற்றி எல்லா உண்மையும் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி மேலே அந்த உன் ஃபோனை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதுனால இந்த ஃபோனை எடுத்தது உங்கள் வீட்டில் இருக்க ரோஹிணின்னு தெரிஞ்சிருச்சு, அதனால் அவங்கள நாங்கள் சும்மா விட மாட்டோம், இங்கே கூட்டிகிட்டு வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்க தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா போலீஸ்னு 3 பேருமே விஜயாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் ரோஹிணி என்ன செய்யனே தெரியலையே. அது மட்டும் இல்லாமல் இங்கே கிறிஷ் வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான். இங்கே கிறிஷை பக்கத்தில் கூட்டிகிட்டு வந்து வச்சது தப்பாக போச்சு. எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணி அம்மா நீங்கள் வீட்டுக்கு வாங்கம்மா, இல்லை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கானே, என்ன செய்கிறது? மனோஜ் மட்டும் இங்கே கிறிஷ் ஃபோன் பண்ணும்போது எடுத்து பேசிட்டாருன்னா அவ்வளவுதான், இங்கே கிறிஷ் தான் என் பையன்ற உண்மை மனோஜுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரிஞ்சிருமே அப்படின்ற மாதிரி இங்கே கிறிஷ் கிட்ட ஃபோனை பேசி முடிச்சுட்டு ஃபோனையே பார்த்து கிறிஷை பற்றி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க ரோகிணி. முத்துவும் மீனாவும் ஒன்றா வீட்டுக்குள்ளே வரதை பார்த்த உடனே விஜயா ரொம்பவே கோவமாக மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மீனா இதெல்லாம், உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் வீட்டு வேலையை செய்யாமல் வெளியில் போகாதன்னுட்டு. இங்கே நானா இப்போ வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியும்? நீ தானே வந்து வீட்டு வேலையெல்லாம் எப்பயும் போல் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ரோஹிணியும் வீட்டுக்கு வந்துட்டா, ஸ்ருதியும் ரூமில் இருக்கா, அவங்களுக்கெல்லாம் சமைச்சு தரணுன்ற ஒரு பொறுப்பே இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் போலீஸ் வந்து நிற்கிறாங்க. போலீஸை பார்த்த உடனே விஜய் அப்படியே அமைதியாயிடுறாங்க. எதுக்காக போலீஸ் வந்திருக்காங்க, அதுவும் முத்து மீனா கூடயே வந்திருக்காங்கன்னா இந்த முத்து ஏதாவது பிரச்சனை செஞ்சிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு, முத்து எதுக்காக போலீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்க, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, அம்மா பிரச்சனை தான், ஆனால் நாங்கள் செய்யலை, இங்கே யாரோ ஒருத்தவங்க என் ஃபோனை எடுத்திருக்காங்க, அந்த உண்மையை கண்டுபிடிக்க போயிட்டு இங்கே போலீஸ் விசாரிக்கிறதுக்காக வந்திருக்காங்கம்மா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. என்ன முத்து பேசுகிற, இங்கே உன் ஃபோனை யாருடா எடுக்க போகிறது அப்படின்னு இங்கே விஜயா கேட்டுட்டு இருக்கும் போதே இங்கே ஸ்ருதி ரவினி எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே ரோஹிணியும் மெதுவாக வந்து எதுக்காக போலீஸ் வந்திருக்காங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ரூம்ல இருந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உடனே வந்த போலீஸும் இங்கே ரோஹிணி யாரு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, சார் இந்த வீட்டோட மூத்த மருமகளே அவங்க தான் சார், பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எங்கள் அத்தை அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டு ஆடுவாங்க. ஆனால் என்னெல்லாம் கொஞ்சம் கூட மதிக்கவும் மாட்டாங்க, இந்த வீட்டோட மருமகளாக பார்க்கவும் மாட்டாங்க. இந்த வீட்டில் வேலை செய்ய மட்டும்தான் சார் நான் வந்து இருக்கேனே தவிர்த்து என்ன இவங்களாம் மருமகளாக கூட பார்க்க மாட்டாங்க. வாங்க ரோஹிணி, உங்களை தேடி தான் வந்திருக்காங்க போலீஸ் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அதுக்குடனே ரோஹிணியும், என்ன மீனா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன்னுட்டு என்ன விசாரிக்கிறதுக்காக போலீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜயாவும், ஆமாம் சார், நீங்கள் இந்த மீனா முத்துவோட பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே ரோஹிணி கிட்டலாம் நீங்கள் எதுவும் விசாரிக்க வேண்டாம் சார் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அதுக்குடனே போலீஸும், இங்கே நாங்கள் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கோம், விசாரிக்கணுமா விசாரிக்க வேண்டாமான்னு நான் தான் முடிவு செய்யணும், நீங்கள்லாம் பேசக்கூடாதுமா, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது இங்கே மனோஜும், முத்து தேவையில்லாத வேலை செஞ்சிட்ருக்க முத்து, ரோஹிணி அப்படி என்ன செஞ்சிட்டா அப்படின்னு கேட்க வந்த போலீஸ் வந்து எல்லா உண்மையும் எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாரு. முத்துவோட ஃபோன் காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க, இப்போ தான் எங்களுக்கு உண்மை தெரிஞ்சது, ஃபோனை எடுத்தது வேறு யாரும் இல்லை, உங்களோட மூத்த மருமக ரோஹிணி தான் அப்படின்னு விஜயா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அண்ணாமலையும், சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, ரோஹிணி எதுக்காக சார் முத்துவோட ஃபோனை எடுக்கணும் அப்படின்னு கேட்க, அதை நீங்கள் உங்கள் மருமக கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும், அது இல்லாமல் நீங்கள் எங்களை கேள்வி கேட்குறீங்க, ஏமா ரோஹிணி நீங்கள் தான் ஃபோனை எடுத்திருக்கீங்க, முத்துவோட ஃபோனை எடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனை உங்கள் ஃப்ரெண்டு வித்யா கிட்ட தானே கொடுத்து வச்சுருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்டு வித்யாவும் எங்ககிட்ட உங்களை பற்றின எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. அதை எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்ககிட்ட விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கோம். நீங்கள் கிளம்புங்கம்மா முதல்ல இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி கண் கலங்கிக்கிட்டே, சார் நான் எதுவுமே செய்யலை சார், இந்த முத்து மீனாவும் வேணும்னு என்னை அவமானப்படுத்துறதுக்காக பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார், நான் எந்த தப்புமே செய்யலை, நான் எதுக்கு சார் முத்துவோட ஃபோனை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு முத்துவும் ஆமாம் பார்லலம்மா, நான் பொய் சொன்னாலும் உங்கள் ஃப்ரெண்டு வித்யா பொய் சொல்ல மாட்டாங்கல்ல, நீங்கள் தான் ஃபோனை எடுத்தீங்க, எப்படி எடுத்தீங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க, எதுக்காக எடுத்தீங்கன்றதையும் கொஞ்ச நேரத்தில் நீங்களே சொல்லிடுவீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி முத்து சொல்லும்போது திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. உடனே முத்து சொல்கிறாங்க, என் ஃபோனில் இந்த பார்லர் அம்மாவோட ஃபோட்டோ, அந்த வித்யாவோட ஃபோட்டோன்னு எல்லாமே ஆதாரத்தோடு இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட வீடியோ ஆதாரம் கூட இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் ஃபோனை இந்த ரோஹிணி தான் எடுத்தாங்கன்னு இவங்க ஃப்ரெண்டு வித்யாவே போலீஸ்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உண்மைதானே? அப்படி இருக்கும்போது நாங்கள் எதுக்கு பொய் சொல்லணும் அப்படின்னு கேட்க, அப்போ தான் தெரியுது இந்த முத்துவோட ஃபோனை கையில் வச்சுருந்த வித்யா தேவையில்லாமல் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டாலே, அந்த ஃபோட்டோவை பார்த்து தான் நான் தான் அந்த ஃபோனை எடுத்திருப்பேன் அப்படின்னு முத்துவும் கண்டுபிடிச்சி வித்யா மூலமாக எல்லா உண்மையும் வந்து எல்லாருக்கும் தெரிய வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி இங்கே ரோஹிணிக்கும் தெரிய வருது. அதனால் பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. உடனே விஜயா ரொம்ப கோவமா, ரோஹிணி என்ன இப்படி செஞ்சு வச்சிருக்க, அந்த முத்துவோட ஃபோனெல்லாம் எதுக்குமா நீ எடுக்கணும், ஆமாம் எதுவும் காரணம் இல்லாமல் இப்படி செய்ய மாட்டியே, ஏமா எடுத்த அப்படின்னு கேட்கும்போது உடனே மீனா சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன், என் வீட்டுக்காரர் முத்துவோட ஃபோனில் தானே என் தம்பியை பற்றின வீடியோ இருந்தது, அது எல்லாருக்கும் தெரிய வைக்கணும்னு ஒரு வேளை அந்த வீடியோ வெளியில் வர்றதுக்கு காரணமாகவே இந்த ரோஹிணியாக தான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் ரோஹிணி அதுக்காக தானே நீங்கள் வந்து என் வீட்டுக்காரரோட ஃபோனெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னு கேட்க, இங்கே ரோஹிணி யோசிக்கிறாங்க, நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், அதுவும் இந்த வித்யாவால், அவள் வேணும்னே தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு என்னை பற்றின உண்மையை வேற போலீஸ்கிட்ட சொல்லிட்டாலே, இப்போ இந்த ஃபோனை எடுத்தது நான் தானு போலீஸும் முத்துவும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ எதுக்காக எடுத்தேன், அதை சிட்டிக்கிட்ட எதுக்காக கொண்டு போய் கொடுத்தேன் அப்படின்ற உண்மையெல்லாம் இவங்க கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்கன்னா, பிஏ தினேஷ் என்கிட்ட பணம் வாங்கினது, நான் ஏற்கனவே கல்யாணமாகி இங்கே கிருஷ் தான் என்னுடைய பையன்ற ஒவ்வொரு உண்மையும் இவங்களுக்கு தெரிய வந்துருமே, என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. இங்கே ரோஹிணி விஜயாவையும் பார்க்குறாங்க, மனோஜையும் பார்க்குறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் இங்கே ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. பதில் பேசாமல் ரோஹிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே அங்கே வந்த போலீஸும், ஏமா ரோஹிணி நீ பதில் பேசாமல் நிற்கிறத பார்த்தாலே நீ நிறைய உண்மையை மறைக்கிறேன்னு தெரிய வருதுமா, முதல்ல இங்கேருந்து நாங்கள் விசாரிக்கிறத விட நீ முதல்ல கிளம்புமா, உன்கிட்ட எப்படி கேட்டு விசாரிச்சு உண்மையை வெளியில வர வைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அழுதுட்டு இருக்க ரோஹிணியை போலீஸ் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்த முத்துவும் மீனாவும் ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனா முத்து நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையை கண்டுபிடிக்கிறதா சொல்லி இந்த ரோஹிணி செஞ்ச எல்லா வேலையும் எல்லார் முன்னாடியுமே வந்து உண்மையை வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நல்ல வேலை செஞ்சுருக்கீங்க. ரோஹிணி உங்கள் ஃபோன் எடுத்தது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான், சீக்கிரமாகவே போலீஸ் அந்த உண்மையை கண்டுபிடிக்க தான் போகிறாங்க. அப்போ ரோஹிணி யாருன்னு விஜயாத்தை தெரிஞ்சுப்பாங்க, அப்போ தான் மீனாவோட அருமையை விஜயாத்தைக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லி மீனா முத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க ஸ்ருதி. நீங்கள் விஜயாவால் எதுவுமே பேச முடியல, இந்த ரோஹிணி இப்படி செஞ்சு என்னை அவமானப்படுத்திட்டாலே, வீட்டுக்கு வந்த போலீஸ் ரோஹிணியை கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னா
கண்டிப்பாக இந்த ரோஹிணி ஏதோ பெரிய தப்பு தான் செஞ்சிருக்கா போல, நிறைய உண்மையெல்லாம் மறைச்சிருக்கா, பதில் பேசாமல் வேற நிற்கிறாளே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அண்ணாமலை ரொம்ப கோவமாக மனோஜ் கிட்ட சொல்கிறாரு, பாத்தியா நீயும் உன் அம்மாவும் அந்த ரோஹிணி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தீங்க, ஆனால் உங்களுக்கு தெரியாமல் அந்த ரோஹிணி என்னென்ன வேலை செஞ்சுருக்கான்னுட்டு அவள் தினமும் பார்லருக்கு தான் போகிறாளா என்னன்னு கூட தெரியல, இப்போ தான் எனக்கு புரியுது. விஜயா முதல்ல ரோஹிணிக்கு அவங்க அப்பா மலேசியாவில் தான் இருக்காங்களா இல்லை இவ சொன்னது எல்லாமே பொய் தானான்ற உண்மையை கண்டுபிடி. இன்னும் எத்தனை நாள் தான் ரோஹிணி சொல்கிறதையே நம்பி நம்ம எல்லாரும் ஏமாந்து போய் இருக்கிறது. இன்னும் போலீஸ் மூலமாக ரோஹிணியை பற்றின நிறைய உண்மை வெளியில் வரப்போகுது. அப்போ தெரியும் உனக்கு மீனாவோட அருமை என்னன்னுட்டு. இத்தனை நாள் ரோஹிணி பணக்காரின்னு நம்பிக்கிட்டு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். இன்னைக்கு வீட்டுக்கு வந்த போலீஸ் மூலமாக தான் இங்கே வந்து முத்துவோட ஃபோனை ரோஹிணி எடுத்தான்றதே தெரிய வந்திருக்கு. அவள் அந்த ஃபோனை எதுக்காக எடுத்தா, என்னெல்லாம் செஞ்சிருக்கான்ற உண்மையும் தெரிய வரும். அப்போ தெரியும் உனக்கு ரோஹிணியோட லட்சணம் என்னன்னுட்டு அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமாக விஜயாவை திட்டும்போது விஜயா தலகுனிஞ்சு அமைதியாக நிற்கிறாங்க. இங்கே ரோஹிணி அழுதுகிட்டே என்ன செய்யன்னு தெரியல, இந்த வித்யாவும் என்னை வசமாக மாட்டி விட்டுட்டா, மீனாவும் முத்துவும் என்னை பற்றின உண்மையை வேற கண்டுபிடிச்சிட்டாங்க, என்ன சொல்ல, சிட்டியை நான் இப்போ வசமாக மாட்டி விட்டேன்னா சிட்டி பிஏ தினேஷை பற்றின எல்லா உண்மையும் போலீஸ்கிட்ட வேற சொல்லிடுவானே, எப்படி வந்து சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க.
யோசிச்ச ரோகிணி.
இங்கே மனோஜும் விஜயாத்தையும் என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க என்னை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க, இத்தனை நாள் அவங்கக்கிட்ட நான் சொன்னது எல்லாமே பொய் தான்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டா அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி.